Oh கோழி என் செய்யும் கொடுங்கூர்ட் என்று செய்யும் குமரேசர் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ஸ்பிரிச்சுவல் ஜோஜரப் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது வார பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எத்தகைய பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள் ரோகிணி மிருக ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ரிஷப ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருவான் ஒரு நிம்மதியான ஒரு வாரமாக சந்தோஷகரமான ஒரு வாரமா இல்லை டென்ஷன் இருக்குமா தொழில் எப்படி அமையப்போகுது தொழில் வேலை வருமானம் எப்படி இருக்கும் குடும்பத்தின் நிலை எப்படி பாருங்கள் உங்கள் ராசிநாதன் ஏழாம் இடத்தில் அமர்ந்து ராசியை பார்க்குறாரு என்ன சனி பார்வையில் இருக்கார் அதனால் கொஞ்சம் டென்ஷன் இருக்கும் பரபரப்பு இருக்கும் மஞ்சள் சூட்ட மாதிரி இருப்பீங்க ஆனாலும் தெளிவான சிந்தனை செயல்கள் இறுதியில் நல்ல முடிவெடுத்து நல்ல சிறப்பாக பணியாற்றுவீர்கள் ரெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் ஏழில் குரு பார்வைப்பிற்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் பொருளாதாரத்தில் ஒரு சுபீட்சமான ஒரு காலகட்டம் குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் வாக்கு சாதுரியமுடைய இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கும் ப பண வரவு பொருள் வரவு அற்புதமாக இருக்க இருக்கிறது சரி இந்த ரிஷபத்தில் பிறந்த அன்பர்களுக்கு தொழில் உத்தியோகம் எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்த அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கிறார் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார் அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் யாராக இருந்தாலும் சரி ஏற்கனவே வேலையில் இருக்கிறீங்களா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு தொழில் உத்தியோகத்தில் இருந்தாலும் வளர்ச்சி உண்டு வேலையே இல்லாமல் இருக்காங்க பாருங்கள் ஓராண்டு ஏழு ஆண்டுங்க அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வேலையை கண்டிப்பாக கொடுப்பாரு ஒன்று அவங்க தசா தசாபுத்தி அடிப்படையில் அவங்க இப்போ வேலைக்கு போகணுமா இல்லை தொழில் பண்ணணுமா அப்படின்னு பார்த்து அவங்கள கண்டிப்பாக வந்து ஒரு தொழிலோ இல்லை உத்தியோகத்துக்கோ அனுப்பி வைப்பார் பிஸியாக்கி விடுவார் வெற்றியாக இருக்க முடியாது ஏன்னா பத்தாம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் நல்லது செய்ய போகிறார் அது மட்டும் இல்லைங்க உங்களுக்கு ராகு பதினொன்றில் இருக்கிறார் உங்களுக்கு வெளிநாடு போகணும்னு ஒரு அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தி கொள்ளுங்கள் வெளிநாடு கண்டிப்பாக போக முடியும் அது உயர்கல்விக்காக இருக்கலாம் உத்தியோகத்துக்காக இருக்கலாம் இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம் எதற்காக இருந்தாலும் உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்போ பதினொன்றில் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க ரொம்ப சிறப்பாக இருக்குது அதாவது உங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் வெளிநாட்டில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இல்லை உள்நாட்டிலே இருந்து உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க இந்த இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் உள்நாட்டிலே பண்ணுறவங்களும் அவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இது அமையும் மொத்தத்தில் பார்க்கும் பொழுது நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம் வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க இல்லை சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை இருக்குது ரொம்ப சிறப்பாக இருக்குது படிக்கிற பிள்ளைகள நல்லா ஒரு இன்ஸ்டிடியூஷன் சேர்த்து விட்டு நல்லா படிக்க வைக்கக்கூடிய ஒரு நிலை உங்கள் சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது இந்த வாரம் சரி ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது குரு பார்வையில் சூப்பருங்க இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பணம் வரவு இருக்குது குடும்பத்தில் அமைதி இருக்குது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருந்தால் இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நல்லா தானே இருக்க போகுது ஸோ அப்போது உங்களுக்கு அஞ்சியில் கேது இருக்குது இது ஒன்று தாங்க மைனஸு அப்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் இல்லை பூர்வீக சொத்தில் யாராவது திருது புண்ணு ஆட்டியை போடுறதுக்கு எனக்கு இது வரைக்கும் இடம் இருக்குது அது வரைக்கும் மனம் இருக்குது இது வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணலாம் நீங்கள் போய் அதை குலதெய்வம் வழிபாடு பண்ணிக்கிட்டு இசிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதம் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவருடைய ஆசிர்வாதத்தை வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வாங்க தலைக்கு வர தலைப்பாடு கட்சியில் ஒன்றும் இருக்காது இருந்தபோதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ட்ரீட்மெண்ட்டு குழந்த பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்த பாக்கியத்துக்கான ட்ரீட்மெண்ட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணுங்கள் குழந்த பாக்கியம் க அதுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஏன்னு சொன்னால் உங்களுக்கு ஒன்பதாம் இடம் சிறப்பாக தான் இருக்குது அதனால் குறை ஒன்றும் இல்லை ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் போய் குரு பார்வையில் இருக்கார் செவ்வாய் சூப்பராக அவரை பொறுத்தவரையிலையும் வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் இந்த வாரம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது ஒன்று அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷியல் தொல்சம் கொண்டு வரணும் இல்லை அவங்க இப்போ வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கணும் இந்த கலைத்துறையில் பணியாற்றுறாங்க பார்த்திங்களா சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் அதாவது கேமராவுக்கு பின்னால் நின்று இயங்குபவர்கள் கேமரா முன்னாடி நின்று இயங்குபவர்கள் முன்னாடி பின்னாடி இந்த இரண்டு அற்புத இந்த கலைஞர்களுக்கு ஒரு பொற்காலம் என்று சொல்லலாம் ஆனால் எட்டு அவர் பத்து அவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும் ஏன்னா சனி பார்க்குறாரு ஆனாலும் உங்களுக்கு அத்தனையும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக வெளிநாடு சென்றாலும் கூட சரி இங்கே உள்நாட்டில் இருந்து வேலை பார்த்தாலும் சரி உங்களுக்கு அற்புதங்கள் நடக்கப் போகிறது ரட்டிப்பு வருமானம் கிடைக்கப் போகிறது சாதிக்க போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது எந்த ஒரு டென்ஷனும் கிடையாதுங்க இந்த வாரம் உங்களுக்கு தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது நிம்மதியான ஒரு வாரம் சந்தோஷகரமான ஒரு வாரம் இதில் சந்திராஷ்டமும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரிஷபராசிக்கு ஒம்பது பத்து பதினொன்று சந்திராஷ்டம நாட்கள் புதிய ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க வழக்கமாக எழுதி இருக்கிற வேலையை செய்யுங்க இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள் வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள் சந்திராஷ்டம்னு சொல்லிக்கிட்டீங்கன்னா சூதனமாக நீங்கள் நடந்துப்பீங்க வேலை பார்க்குற இடத்துல தொழில் பண்ண இடத்துல மற்றபடி இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த பதினொன்றில் இருக்கும் பகவான் அள்ளி கொடுக்க போகிறார் பன்னெண்டில் இருக்கும் குரு பகவான் செலவினங்களை எடு கொடுத்தாலும் சுப செலவுகள் பிள்ளைகளுடைய கல்வி வீடு வாங்க மனை வாங்க வண்டி வாகனங்கள் வாங்க கார் வாங்க இப்படி அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு சூப்பரான ஒரு வாரம் மகிழ்ச்சிகரமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது